ஜல்லிக்கட்டு போராட்டக்காரர்கள் மீதான வழக்கில் மதுரை மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வழக்கில் தொடர்புடைய 60க்கும் மேற்பட்டோரை விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2017-ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு தடையை நீக்கக் கோரி அலங்காநல்லூர் வாடிவாசலில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இரவு பகலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தையே உலுக்கிய இந்த போராட்டத்தின் விளைவாகவே ஜல்லிக்கட்டு நடத்த மாநில அரசு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. இருப்பினும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 64 பேர் மீது CBCID போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கடந்த 9 ஆண்டுகளாக மதுரை நீதிமன்றத்தில் இந்த விசாரணை நடைபெற்று வந்தது. இதற்கிடையே 3 பேர் உயிரிழந்த நிலையில் எஞ்சியுள்ள அனைவரையும் விடுதலை செய்து ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜோசப் தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பை வழக்கறிஞர்களும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு தடையின்றி நடக்க காரணமான இவர்களுக்கு தமிழக அரசு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என வழக்கறிஞர் சரவணன் கோரிக்கை விடுத்துள்ளார். மற்ற மாவட்டங்களில் நிலுவையிலுள்ள இதுபோன்ற வழக்குகளையும் அரசு ரத்து செய்ய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஜல்லிக்கட்டு சட்டம் உருவாவதற்காக அலங்காநல்லூரில் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடந்தது. அந்த மக்கள் போராட்டத்தின் விளைவாக தமிழக அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அந்த சட்டத்தை மக்கள் போராட்டத்தால் இயற்றப்பட்டது என்ற நிலைமையை மாற்ற வேண்டும் என்ற அடாவடித்தனமான நோக்கத்திற்காக அன்றைய எடப்பாடி அரசு காவல்துறையை வைத்து கொடூரமாக தாக்கி இங்கே போராட்டத்தில் முன்னணியில் இருந்த 64 பேரை கைது செய்தது. கைது செய்யப்பட்ட 64 பேரும் பல்வேறு வகையில் தாக்குதலுக்குள்ளாகி அடக்குமுறைக்குள்ளாகிய பொழுது மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பாக உண்மை அறியும் குழு அமைத்து உண்மைகளை கண்டறிந்து அரசுக்கு கொண்டு சென்ற விளைவாக அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். இந்த வழக்கு அலங்காநல்லூர் காவல் நிலையத்திலிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு 9 ஆண்டு காலம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நடத்தப்பட்டது. இன்று போதிய சாட்சிகளை முறையான வகையில் இங்கே கொண்டு செல்லவில்லை என்ற அடிப்படையில் நீதியரசர் விடுதலை செய்திருக்கிறார். இந்த வழக்கை சிறப்பாக நடத்தி கொடுத்த மதுரை மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயல்பாட்டாளர்களுக்கும் வழக்கறிஞர் சரவணன், நாகலிங்கம், ராஜேந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய பெரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே ஜல்லிக்கட்டு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜல்லிக்கட்டு வழக்கு முறியடிப்பு குழு என்ற ஒன்றை அமைத்து நாங்கள் அனைத்து வழக்கையும் ரத்து செய்ய வேண்டும் என்று இதே மதுரையிலே மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டினுடைய